மாதம் ஒருமுறை மின் கட்டணம் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆண்டுதோறும் மின் கட்டணத்தை உயர்த்துவதை திமுக அரசு வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. சொன்னதை செய்வோம் என்று அறிவித்துவிட்டு சொன்னதற்கு முரணாக திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 2022ஆம் ஆண்டு வீடுகள், குறு சிறு தொழில் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், ரயில்வே மற்றும் கல்வி நிறுவனங்கள் என அனைத்திற்குமான மின் கட்டணத்தை 2 மடங்குக்கும் மேலாக உயர்த்தியது. திமுக ஆட்சிக்கு வந்தால் மின் கட்டணம் வாயிலாக ஆண்டுக்கு 6000 ரூபாய் மிச்சப்படுத்தப்படும் என்று அறிவித்துவிட்டு 6000 ரூபாய்க்கும் மேலாக கூடுதல் மின் கட்டணத்தை உயர்த்தி பொதுமக்கள் வயிற்றில் அடிக்கிறது. ஆண்டுக்காண்டு மின் கட்டணத்தை உயர்த்துவதை வாடிக்கையாக கொண்டுள்ள திமுக அரசு ஜூலை முதல் மின் கட்டணத்தை உயர்த்த தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் முடிவு செய்திருப்பதாகவும் இதன்படி குறைந்தபட்சம் 3.16% வரை கட்டண உயர வாய்ப்புள்ளது. ஆண்டுக்காண்டு மின் கட்டணம், சொத்து வரி, குடிநீர் வரி ஆகியவற்றை உயர்த்துவது ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கும் செயல். இதன் காரணமாக வாடகைக்கு குடியிருக்கும் ஏழை எளிய மக்கள் கூடுதல் நிதிச்சுமைக்கு ஆளாக்கப்படுவார்கள். மேலும் விலைவாசி உயர்வுக்கு வழிவகுக்கும். மக்கள் விரோத திமுக ஆட்சியால் மக்கள் துன்பம் மட்டுமே படுகின்றனர். ஏழை எளிய மக்களை கருத்தில் கொண்டு மின் கட்டணம் உயர்த்தும் எண்ணத்தை திமுக அரசு கைவிட வேண்டும்.